குறிப்பிட்ட நாள், வாரம், மாதம் அல்லது வருடத்திற்கு மக்களுக்கு வழங்கப்படும் தினசரி, வாராந்திர, மாதாந்திர அல்லது வருடாந்திர வாக்குத்தத்த வசனங்களைப் பற்றி இந்த வீடியோ பேசவோ அல்லது எந்த வகையிலும் விளம்பரப்படுத்தவோ இல்லை. இந்த வீடியோவில் குறிப்பிடப்படும் வாக்குத்தத்த வசனங்கள் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக தம்முடைய வார்த்தையின் மூலம் செய்த பல்வேறு வாக்குறுதிகள். அவைகளை தேவன் குறிப்பிட்ட நாளுக்கோ அல்லது நேரத்திற்கோ கொடுக்கவில்லை. அவைகள் அவருடைய உண்மையான விசுவாசிகள் அனைவருக்கும் எப்போதும் உண்மையாக இருக்கிறது. இது சம்பந்தமாக பார்வையாளர்களின் வேதபூர்வ புரிதல் எதிர்பார்க்கப்படுகிறது.
This video does not speak about or in any way promote daily, weekly, monthly, or yearly promise verses that are selectively given to people for that particular day, week, month, or year. The promise verses that are referred to in this video are the various promises that God has made through His word for His children, which are not constrained by any time or day and can always be held true for all of His true believers. Viewers' scriptural understanding on this regard is expected.
யோசுவா இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுகிறது?
கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறிப் போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று.
ம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் சொன்ன எந்த வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஆனால் இதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்புல பார்த்தா கர்த்தருடைய வார்த்தை என்கிற இடத்துல காட்ஸ் ப்ராமிசஸ் அப்படின்னு போட்டிருக்கும். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் என்று அதை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆக தேவனுடைய வாக்குத்தத்தமாகட்டும் கர்த்தருடைய வார்த்தையாகட்டும் ரெண்டும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் அல்ல. ஆனால் இதை எப்படி வாசிக்கலாம், எளிதாக புரிந்து கொள்ளலாம்? தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஒன்று கூட நிறைவேறாமல் போகவில்லை, எல்லாம் அப்படியே நிறைவேறின அப்படின்னு இந்த வசனம் இருக்கு. ஸோ தேவனை பின்பற்றுகிற கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு ஏராளமான வாக்குத்தத்தங்களை ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். பைபிள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவர் அநேக சத்தியங்களை செய்திருக்கிறார். அதான் வாக்குத்தத்தங்கள். ஒரு ஆசிரியர் அதெல்லாம் கணக்கு பண்ணி ஒரு ஏழாயிரத்தி எட்நூறோ நானூறோ வாக்குத்தத்தங்கள் வேதம் முழுவதுமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னார். அதில் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் எது எப்படியோ கிட்டத்தட்ட ஏழாயிரம் சத்தியங்கள் நமக்கு தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கு. நாம வந்து சரியாய் வாழ வேண்டும், நாம தேவனை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக தேவன் எந்த அளவுக்கு நமக்காக இறங்கி வந்திருக்கிறார் பாருங்க. ஸோ தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அல்லது தேவனுடைய ப்ராமிசஸ் எதற்காக கொடுக்கப்படுகிறது? ஏன் தேவன் அதை கொடுக்கிறார்? என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? தேவன் எதற்காக ப்ராமிஸ்லாம் பண்றாரு? சரி, நம்ம பிள்ளைகளுக்கு சில சமயம் நாம ப்ராமிஸ் பண்ணுவோம், செய்யறோமான்னு தெரியல, ஆனா ப்ராமிஸ் பண்றோம். ஏன் செய்யறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நான் உனக்கு அதை செய்வேன் அப்படிங்கிறத உறுதியா காண்பிக்கிறதற்கும் அந்த மாதிரியான ப்ராமிசஸ்ல அவங்களுக்கு அது பிடிச்ச விஷயம் இருக்கும். உனக்கு நான் சாக்லேட் வாங்கி தர்றேன். எங்க வீட்டுல எங்க அம்மா தெரியாம ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க பத்தாவது படிக்கும் போது. இன்னைக்கும் அதை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நீ மட்டும் எண்பது பெர்சன்டேஜுக்கு மேல மார்க் வாங்கிரு, நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்னு ஒரு டீ கடையில நின்று என்கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் உடனே டீ கடையில ஒரு பெரிய ஒரு கேசட் பிளேயர், அப்ப வந்து அது பத்தாயிரம் ரூபா ரேட், அது அதை கையை காமிச்சிட்டேன். இதை வாங்கி தருவீங்களா அப்படின்னு. என் மேல இருக்கிற நம்பிக்கையிலும் தைரியத்திலையும் கண்டிப்பா வாங்கி தரேன்னு சொல்ல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் போல் இருக்கு, இவன் எங்க எண்பது மார்க் மேல வாங்க போறான். கடைசியில பார்த்தா வாங்கிட்டேன் நான். எல்லாரும் சந்தோஷத்துல இருக்கிறாங்க, பத்தாயிரம் ரூபா போச்சேன்னு இருக்கிறாங்க. ஏன்னா அப்ப நகையோட ரேட்லாம் வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான், மூவாயிரமோ என்னமோ தான். இது வீணான ஒண்ணு தானே. கடைசியில வாங்கிட்டேன். சில சமயங்கள் நாம வந்து ப்ராமிஸ் பண்ணுவோம், சத்தியம் பண்ணுவோம். அது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நமக்கு அது நல்ல விஷயமா தான் இருக்கும், கெட்ட விஷயமா இருக்காது. இதை நான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ். ஸோ நாம நம்ம வாழ்க்கையில உந்து சக்தியோடு செயல்படுவதற்கு அந்த ப்ராமிஸ் உதவி செய்யுது. நாம் அதை நோக்கி பயணப்பட்டு போவதற்கு, ஒரு டாஸ்கை செய்து முடிப்பதற்கு அது உதவியா இருக்கு. அந்த ப்ராமிஸ் அது மட்டும் நமக்கு இல்லை அப்படின்னு சொன்னா, அந்த பந்தய பொருள் இல்லை என்று சொன்னால் நாம சோர்ந்து போயிடுவோம். அதான் உண்மை. இன்றைக்கு கிரிக்கெட் விளாடுறவங்க, ஃபுட்பால் விளாடுறவங்க, அவங்களுக்கு அதன் மூலமாய் பணம் கிடைக்கிறது, ஃபேமஸா இருக்கிறாங்க, புகழ் கிடைக்கிறது, உலகமே அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. ஆகவேதான் அந்த கிரிக்கெட்ல எப்படியாவது நானும் ஒரு ஆளாய் சேர்ந்து விட வேண்டும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே கிரிக்கெட் விளாடணும்னா அங்க போய் தான் விளாடணுங்கிறது இல்லை, எங்க வேணாலும் விளையாடலாம்ல. ஏன் நம்ம தெருவில் விளையாடலாம், அந்த ரோட்ல விளையாடலாம், அங்க போய் கிரவுண்ட்ல விளையாடலாம், எங்க வேணாலும் விளையாடலாம். ஆனா அங்கதான் நான் போய் விளையாடுவேன்னு ஏன் துடிக்கிறாங்கன்னு சொன்னா, அதற்கு கிடைக்கக்கூடிய சன்மானம் பயங்கரமானதாக இருக்கிறது. அது ஒரு பெரிய பேரையும் புகழையும் பணத்தையும் கொடுக்கக்கூடியதா இருக்கு. அப்ப இங்கே விளையாட முடியும். அப்ப விளையாட்டிலே அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்களோ இல்லையோ, அதனால் வரக்கூடிய பிரதிபலனை பார்த்து அவர்கள் அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது அவர்களை உந்து சக்தியா அது செயல்படுது. ஸோ தேவன் பல இடங்களிலே நாம இந்த மாதிரி அவரை பின்பற்றி வருவதற்கு இந்த மாதிரி ப்ராமிசஸை வைக்கிறாரு. அது ஒரு உந்து சக்தியாய் நம்மை தூண்டி செயல்படக்கூடியதா இருக்கு. ஆனா புதிய ஏற்பாட்டுல இந்த ப்ராமிஸ் எல்லாம் எதற்கு அப்படின்னு ஒரு அற்புதமான வசனம் இருக்கிறது. ரெண்டு பேதுருவினுடைய புத்தகம் முதலாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்க.
இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி
இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி.
கேட்டுக்கு தப்பி
நல்லா கவனிங்க, இந்த உலகத்துல கேடு உண்டாயிருக்கிறது. எங்க பார்த்தாலும் மனுஷன் ஏமாத்துறான், மனிதனை நம்ப முடியல, பேங்கையே நம்ப முடியல, சீட்டு கம்பெனிகளை நம்ப முடியல, எதையுமே நம்ப முடியல.
எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. உலகத்தில் கேடு வந்துரு. எதனாலே கேடு வந்தது? மனிதனுடைய ஆசை, இச்சை. சிலர் சொல்ல மாதிரி ஆசைப்படலாம், நீங்க என்ன செய்யக்கூடாது, பேராசைப்படக்கூடாது என்று சொல்லுவார்கள் அல்லவா? சில விருப்பங்கள் ஓகே இருக்கட்டுங்க, ஆனால் அது நாளடைவில் என்னவாய் மாறுகிறதுன்னா அது இச்சையாய் மாறுகிறது. அதனாலதான் இந்த உலகம் முழுவதும் கேட்டில் கிடக்கிறது. அப்ப பைபிள் என்ன சொல்லுது? இச்சையினாலே உலகத்தில் என்ன வந்திருக்கிறது? கேடு வந்திருக்கிறது. அந்த கேட்டுக்கு தப்பி
திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு
திவ்ய சுபாவத்திற்கு நீங்கள் பங்குள்ளவர்களாய் மாறும் பொருட்டு
மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ம் இந்த வாக்குத்தத்தங்கள் இதற்காக கொடுக்கப்பட்டு இருக்கின்றன. கர்த்தர் நமக்கு ஒரு பிராமிஸ் கொடுக்கிறாரு. நீங்க இந்த மாதிரி நிறைய இடத்துல போய் சிக்கிக்க வாய்ப்பு இருக்கு. உங்கள் வீட்டுல நீங்க தேவையில்லாத இச்சையினாலே பலவிதமான பிரச்சனைகளுக்கு போய் குடும்பமே இரண்டாய் உடைய வாய்ப்பு இருக்கிறது. பணப்பிரச்சனையில நீங்க சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. மற்றவர்களால் ஏமாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது. நீங்க பாருங்க, டெய்லி ஏதோ ஒரு நியூஸ், இந்த பணத்தை கொண்டுட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு வந்துகிட்டே தான் இருக்கும். கவர்மெண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கும், நீங்க எல்லாம் இந்த மாதிரி ஒரு இதுல போய் பணத்தை என்ன செய்யாதீங்க, போடாதீங்கன்னு சொல்லிட்டு. ஏன் போய் திரும்ப திரும்ப மக்கள் எதற்காக போடுகிறார்கள்? அங்க போய் என்ன நினைக்கிறீங்க? இச்சையா? அதுதான் அதிக வட்டி. அதாவது யோசித்தே பார்க்க முடியாது. நீங்க பிசினஸ்ல போட்டா கூட அவ்வளவு பணம் ரிட்டர்ன் வராது. ஆனா இவங்க கொடுக்கக்கூடிய கவர்ச்சிகரமான வட்டி யோசிக்கணுமா இல்லையா? நீங்கள் ஒரு லட்சம் போட்டா மாசம் உங்களுக்கு முப்பதாயிரம் தருவேன்னு அவன் விளம்பரப்படுத்துவான். அப்பயே நீங்க கண்டுபிடிச்சிடணும், இவன் நாலு மாசம் தருவான், அஞ்சாவது மாசம் என்ன செஞ்சிருவான், ஓடிரக்கூடிய ஒரு ஆளியா அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? நம்ம சபையில தயவு செய்து இந்த மாதிரி எந்த காரியத்திலும் நீங்க ஈடுபட வேண்டாம். இதை சொல்லுகிறதுனால மட்டும் நீங்க ஈடுபடாம இருக்க முடியாது. அந்த ஆசையை நீங்க அடக்கி கொண்டால் மட்டும்தான் நீங்க என்ன செய்ய முடியும், அதுல ஈடுபடாமல் இருக்க முடியும். அதற்கு தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் உதவி செய்கின்றன. எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகளே அங்க போய் ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு இடத்துல நீங்க போய் பணம் போடணும்னு சொன்னா அந்த பேங்க்கு பேரையோ அல்லது அதுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையோ ஆர்பிஐ அதுல நீங்க டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர்கள் அங்கு பதிவு செய்திருக்கிறார்களா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். பணம் அவங்க வாங்குவதற்காக பதிவு செய்திருக்கிறார்களான்னு தெரியும். உதாரணமா நீங்க முத்தூட் ஃபினான்ஸ், அப்புறம் என்ன மணப்புரம் கோல்டு, இந்த மாதிரிலாம் இருக்கு பார்த்தீங்களா? அங்கெல்லாம் போனீங்கன்னா போர்டு போட்டு ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருப்பாங்க. அதை வாசித்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சென்டென்ஸ் இருக்கும், இவர்கள் பணமாக டெபாசிட் வாங்கக்கூடாது, அதற்கு அனுமதி நாங்கள் தரவில்லைன்னு அது எழுதியிருப்பாங்க. அப்ப நீங்க அந்த மாதிரி இதுல போய் பணத்தை கொடுத்து இதை டெபாசிட்டா வச்சுக்குங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட என்ன செய்ய முடியாது, போட முடியாது. தங்கமாய் கொடுத்து நீங்க அதுக்கு பதிலா ஏதாவது ஒண்ணு வாங்கலாம், திரும்ப போய் மீட்டு கொள்ளலாம். ஆனால் அவர்கள் நேரடியாக பணத்தை வாங்குவதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. இப்படி கவர்மெண்ட் எல்லாத்தையும் நீட்டா பண்ணி இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சும் கூட நாம போய் சில சமயத்துல என்ன செய்வோம், பரவாயில்லை. ஏன்னா இந்த ஆசை அப்படிங்கிறது நமக்கு அதனுடைய பின்விளைவுகளை அது மறக்கடிக்கக்கூடியதா இருக்கு. இந்த இச்சை அப்படிப்பட்டது. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா பாவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில இச்சை காரணமா இருக்கு. சரி, இப்போதைக்கு இதை செய்வோம், யாருக்கும் தெரியாது, அல்லது நான் மாட்டிக்கொள்ள மாட்டேன், அல்லது இப்படியெல்லாம் நடக்காது. இந்த இச்சை என்ன செய்யும்னா, இப்படி நடக்காது, நான் மாட்டிக்கொள்ள மாட்டேன், இதை செய்யலாம் தாராளமா என்றுதான் நம்மிடத்துல பேசிக்கிட்டே இருக்கும். தேவன் என்ன சொல்லுகிறார்னா, நான் கொடுக்கிற பிராமிஸ் சத்தியம் உங்களை இதிலிருந்து என்ன செய்கிறது, காப்பாற்றி நல்ல திவ்ய சுபாவத்திற்கு உங்களை கொண்டு போகிறது. சோ எந்த கர்த்தருடைய பிள்ளையும் நான் அங்க போய் ஏமாந்துட்டேன், நான் இதுல பணம் போட்டு ஏமாந்துட்டேன்னு நம்ம சொல்லவே கூடாது. நம்மளுடைய ஆசையினாலே நம்ம எந்த ஒரு இடத்திலும் ஏமாறவே கூடாது. இந்த உலகத்திலே நம்மை ஏமாற்றுவதற்கு சாத்தான் வைத்திருக்கிற ஒரு அடிப்படையான ஒண்ணு இந்த இச்சை தான். மனிதனுடைய இச்சையை அவன் சாதகமாய் பயன்படுத்தி கொள்ளுகிறான். So you have to be very careful. அதனால எத்தனை லட்சக்கணக்கான பணம் வரப்போகிறது என்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் கூட stand in the safe side, பாதுகாப்பான இடத்துல என்ன செய்யுங்க, எப்பொழுதுமே நின்று கொள்ளுங்கள். நாம செய்யக்கூடிய வியாபாரமாகட்டும் எல்லாவற்றிலும் நீங்கள் பாதுகாப்பான இடத்துல நின்று கொண்டு தான் எல்லாத்திலையும் நீங்க செயல்படணும். அதற்கு தேவனுடைய ப்ராமிசஸ் அவசியமா இருக்கு. கர்த்தருடைய வார்த்தை அதைத்தான் சொல்லுது. உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்புவதற்கு தான் இந்த ப்ராமிசஸ்.